கழுத்தை சுற்றிய பாம்பாக பிரச்சனைகள் இருந்தாலும் ஆறு மாசத்துல மூன்று படங்களுக்கு நாள் குறித்த Dhanush. Dhanush க்கு கடந்த வருடத்தில் பல சர்ச்சைகள் கழுத்தை சுற்றியது. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் உடன் விவாகரத்து, நயன்தாராவுடன் வந்த பிரச்சனை, இப்படி அடுத்தடுத்து பிரச்சனைகள் கழுத்தை சுற்றிய பாம்பு போல் படம் எடுத்து நின்றது. ஆனாலும் தளராத Dhanush இந்த வருடத்தில் மட்டும் மூன்று படங்களை வெளியிட உள்ளார். நடிப்பை தாண்டி இயக்கத்திலும் துல்லியமாக கவனம் செலுத்தி வருகிறார் Dhanush. கதை, திரைக்கதை, வசனம் எழுதி Dhanush இயக்கத்தில் வெளிவர உள்ள நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் விடாமுயற்சியுடன் மோத இருந்தது. ஆனால் ஜனவரி முப்பதாம் தேதி வெளியாக உள்ளது. Dhanush இயக்கி நடிக்கும் இட்லி கடை படத்தில் நித்யா மேனன் ஜோடியாக நடித்துள்ளார். எமோஷனல் கண்டென்ட் உள்ள இந்த படம் ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜ்கிரண் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். சேகர் கம்முலா இயக்கத்தில் Dhanush நடிப்பில் வெளிவர உள்ள குபேரா படம் அதிக எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ளது. பான் இந்தியா படமாக வெளிவர உள்ள இந்த படத்தில் நாகார்ஜுனா முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி உலகம் முழுக்க வெளிவர உள்ளது இந்த படம். இப்படி இந்த வருடத்தில் ஆறு மாதத்தில் மூன்று படங்களை முரட்டு தைரியத்தில் Dhanush வெளியிடுவதை பார்த்து கோலிவுட் வட்டாரமே வாயடைத்து விட்டதாம்.